Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கான ஷார்ட்ஸ்ல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில தினங்கள், ஒரு சில முக்கியமான CURRENT AFFAIRS தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ பாயிண்ட்ஸ் 10 பாயிண்ட்ஸ் கரெக்டாக கவனிங்க. சர்வதேச யோகா தினம் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் வரக்கூடிய 21ஆம் தேதி தான் சர்வதேச யோகா தினம். அதே தியான தினம் எப்பன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வரக்கூடிய 21ஆம் தேதி தான் வந்து தியான தினம் சொல்றாங்க. வேவ்ஸ் உச்சி மாநாடு, அதாவது இந்தியாவினுடைய முதல் வேவ்ஸ் உச்சி மாநாடு எங்க நடைபெற்றதுன்னு பாத்தீங்கன்னா மும்பையில நடைபெற்றதுங்க. வேவ்ஸ்னா world audio visual entertainment summit அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இந்தியாவினுடைய முதல் வேவ்ஸ் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் வந்து மும்பை. காயிதே இ மில்லத் நூலகம் வந்து எங்க தொடங்க இருக்கிறாங்க தமிழக அரசாங்கம்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடங்க இருக்கிறாங்க. சோ காயிதே இ மில்லத் நூலகம் வந்து திருநெல்வேலியிலையும், திருச்சியில புதிதாக கட்டப்பட்ட நூலகத்துக்கு காமராஜர் ஐயாவுடைய பெயர்களையும் வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப திருச்சியில காமராஜர் ஐயாவுடைய பேர் வச்ச ஒரு நூலகம் காயிதே இ மில்லத் நூலகம் திருநெல்வேலி. சரிங்களா? அடுத்தது ஆபரேஷன் சிந்தூர்ல தலைமையேற்ற முக்கிய இரண்டு பெண்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் சோபியா குரேஷி, இன்னொருத்தர் வியோமிகா சிங். சரிங்களா? சோபியா குரேஷி, வியோமிகா சிங். அடுத்தது தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவினுடைய தலைவர் யாருன்னு கேட்பாங்க. தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் யாருன்னா அஜித் தோவால்னு சொல்லலாம். ஆனா இங்க நான் தேசிய பாதுகாப்பு குழுவின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்கேன், அலோக் ஜோஷிங்க, அலோக் ஜோஷி. அடுத்தது நான் முக்கியமான சில அவசர உதவி எண்கள் சொல்றேன். 1930 என்பது சைபர் குற்ற பாதுகாப்பு பிரிவுக்கு கீழ் வரக்கூடிய அவசர உதவி எண். இதே 1098ன்றது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும், 1091 வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் ஏற்படுத்தப்படக்கூடிய அவசர உதவி எண்ண அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் நீருக்கடியில் அருங்காட்சியக கப்பல் வந்து என்ன கப்பலுடைய பேர் வந்து நீருக்கடியில, அதாவது கடல் நீருக்கடியில ஒரு அருங்காட்சியகம், ஒரு செயலிழந்த கப்பலை வச்சு பண்ண போறாங்கன்னா அது INS Gultar. ஓகேங்களா? INS Gultar. Next Aralam வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளா மாவட்டம் கண்ணூர்ல இருக்கு. அதுதான் இந்தியாவினுடைய முதல் பறவைகள் பட்டாம்பூச்சிகள் சரணாலயமா மாற்றப்பட போகுது. சோ ஆரளம் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னா கேரளாவில் உள்ள கண்ணூர்ல இருக்கு. சரிங்களா? சோ மேலும் இந்தியாவினுடைய தரவரிசைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்தியா வந்து மகிழ்ச்சி குறியீட்டுல 118வது இடமும், இதே நேரத்துல மனித வளர்ச்சி குறியீட்டுல 130வது இடத்துலயும் இருக்கு. இதே அமைதி குறியீட்டுல பாத்தீங்கன்னா 115வது இடத்துலயும், பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல 151வது இடத்துலயும், ஊழல் தடுப்பு சட்டத்துல 96வது இடத்துலயும் இருக்கு. சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்டிருக்கக்கூடிய பழகி இருக்கக்கூடிய CURRENT AFFAIRS தான். நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.